காலை தியானம் பிப்ரவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. என்னை பின்பற்றுங்கள், எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்குள் பின் சென்றான். மாற்கு ரெண்டு பதினான்கு. முதல் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நாட்களில் மரித்தவர்களும் காயப்பட்டவர்களும் மிக பெரிய எண்ணிக்கையா இருக்கிறார்கள். ஏறக்குறைய ஒரு கோடி வீரர்கள் முதல் உலக மகா யுத்தத்தில் மரித்திருப்பார்கள் என்றும் இரண்டு கோடி சாதாரணமான மக்கள் பலியாயிருப்பார்கள் என்றும் கூறினார். ஜெர்மன் தேசத்தின் சர்வாதிகாரியான ஹிட்லர் யுத்தத்திற்கு தான் படையை தலைமை தாங்கி நடத்தி சென்றார். அவனுடைய ஒவ்வொரு பேச்சும் வாலிபர்களை ஊக்கப்படுத்தியாயிருந்தது. அவன் பேச பேச வாலிப நரம்புகள் முறுக்கேறும், ரத்தம் துடிக்கும். முடிவில் ஹிட்லர் என்னை பின்பற்றுவாங்கள் என்று சொல்லும்போது அவர்கள் வீட்டை மறந்து, பெற்றோரை மறந்து கண்மூடித்தனமாக அவரை பின்பற்றி யுத்தத்திற்கு செல்வார்கள். இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொல்கிறார். அவருடைய வழி நித்திய ஜீவ வழி. அந்த வழி பரலோக ராஜ்யத்திற்கு நேராய் உங்களை கொண்டு செல்கிறது. அவர் ஒருவரே ஜெயமான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவர் ஒருவரே உங்களை சரியான வழியில் நடத்தி செல்ல முடியும். இயேசு சீஷர்களை பார்த்து என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். நீ பூர்ண சத்குணனாயிருக்க விரும்பினால் என்னை பின்பற்றி வா என்கிறார். இயேசு கிறிஸ்து தன்னோடு கூட இருக்கவும் பிரசங்க பண்ணவும் சீஷர்கள் ஒவ்வொருடைய ஒவ்வொருவரையும் பார்த்து எனக்கு பின் வாருங்கள் என்று அழைக்கிறார். இயேசுவை பின்பற்றுவதனால் வரும் நன்மைகளை நீங்கள் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இயேசுவை பின்பற்றுகிறவர்களுக்கு அவ்வளவு மேன்மையான அருமையான ஆசீர்வாதங்கள் உண்டு. இயேசு சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிற இருளிலே நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருப்பான் என்றார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனா நான் என் ஊழியக்காரனுக்கு இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். உலகத்தில் உள்ளவர்களை பின்பற்றுவதை பார்க்கிலும் இயேசுவை பின்பற்றுவது பல கோடி மடங்கு மேன்மையானது. பிதாவே, நாங்கள் உண்மை இல்லாமல் யாரிடம் போவோம்? நீர் எங்கள் துணையாயிருப்பதினால் உம்மை விட்டு நான் யாரிடம் செல்வோம் ராஜா? உம்மை அல்லாமல் யாரிடம் சென்று கர்த்தா நாங்கள் போவோம் கர்த்தாவே? உம்மை பின்பற்ற பிள்ளைகளாக காணப்பட எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.